அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram Kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பாயசம் தாங்க பண்ண போகிறேன் நான். ஜவ்வரிசி பாயசம். அதாவது ஜவ்வரிசி பாயசம் சில பேர் என்ன பண்ணுறாங்க, மணிக்கணக்காக ஜவ்வரிசி ஊற வச்சு அதெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம ஈஸியாக பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். சும்மா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா இதை பொரியிற மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதும், நல்லா வெந்துடும். இதை மணிக்கணக்கிலலாம் ஊற வைக்கலாம் தேவையில்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு திதி, அதனால் வீட்டில் போய் பாயசம் நான் மற்றதெல்லாம் சாப்பாடெல்லாம் வெளியில் ஆர்டர் பண்ணிட்டோம், பாயசம் மட்டும் வீட்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு இது அது சரி அது வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு நினச்சேன். சரி, இது இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப நெய்யெல்லாம் தேவைப்படாது, பாயசன்றதால ஒரு ஸ்பூன் நெய் போதுங்க. ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. நாங்கள் ஒரு 10 பேர் இருக்கோம் இன்னைக்கு. அதனால் இது வந்து 100 கிராம் இருக்கும் ஜவ்வரிசி வெயிட் வைஸ் பார்த்தீங்கன்னா. இதில் வந்து நல்லா பொரியணுங்க, நல்லா பொரிஞ்சு வரணும். அது மாதிரி பொரிஞ்சு வந்ததுன்னா ஒரு 10 நிமிஷத்தில் அழகாக வெந்துடும் ஜவ்வரிசி. இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அதாவது அப்படியே பாப்கார்ன் மாதிரி நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி பொரிஞ்சதுன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக வெந்துடும். ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் இதை எடுத்துடலாம். வெந்துடும் நமக்கு சூப்பராக இது பாருங்க. சில பேர் வந்து நைட்டெல்லாம் ஊற வைக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அது மாதிரி எல்லாம் தேவையே இல்லைங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ டக்குன்னு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வறுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஜவ்வரிசியும் நல்லா பெருசு பெருசாக இதை பாருங்க, நல்லா பொரியுது பாருங்க. இந்த மாதிரி பொரிஞ்சதுன்னா ஒரு 10 நிமிஷத்தில் அழகாக வெந்துடும். அந்த பாயசமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வறுத்து போடுறதால நமக்கு வந்து பாயசம் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்க, பாப்கார்ன் மாதிரி பொரியுது பாருங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லவே கருக விடாமல் கலர் மாறாமல் நம்ம மீடியம் ஃப்ளேம்லவே வச்சு ஒரு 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 5 to 6 நிமிஷம் இந்த மாதிரி வறுத்தோம்னா போதும். எவ்வளோ அழகாக பெருசு பெருசாக ஆயிடுச்சு பாருங்க. நல்லா ஜவ்வரிசி டபுள் the size வந்துருங்க.
சைடில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஆளுங்க வந்திருக்காங்க, அதனால் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பேச்சு குரலெல்லாம் நடு நடுவில் கேட்கும். அவ்வளோதாங்க, இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நம்ம அதிலவே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக நம்ம சேமியாவை கூட வறுத்து எடுத்துக்கலாங்க. சேமியா ஜவ்வரிசி காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும் பாயசம். சேமியாவை கொஞ்சம் வறுத்து இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக சேமியா, வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எந்த சேமியாவாக இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போடுங்க. அப்போ உங்களுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி இது ஈஸியாக கடகடன்னு சேமியா கடகடன்னு இதுவாகிடுங்க. கொஞ்சம் கலர் மாறின உடனே இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த சூட்லவே சேமியா வந்து ஃப்ரை ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்த சேமியா இப்படியே இருக்கட்டும். நம்ம ஜவ்வரிசியை இப்போது ஜவ்வரிசியை நல்லா வறுத்தாச்சுங்க. இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர், இது பெரிய டம்ளருங்க. இந்த டம்ளரில் நான் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசி சூப்பராக வந்துருச்சுங்க. இதை பாருங்க, ஜவ்வரிசியே காணாமல் போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அது முத்து முத்தாக தேளுங்க. அதாவது பாயசம் இப்போ இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபைனலாக நம்ம பாயசம் ரெடி ஆன அப்புறம் அது முத்து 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 முத்தாக இருக்கும் சூப்பராக. இப்போ நம்ம இந்த சேமியாவை போட்டுடலாம். வறுத்து வச்ச சேமியாவை போட்டுடலாம்.
இப்போது இது ரெண்டும் நல்லா சேர்ந்து வெந்த உடனே நம்ம சர்க்கரையை போடலாம். இது கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் ஆகுங்க சேமியா வேகிறதுக்கு. வெந்த உடனே நம்ம சர்க்கரையை போட்டுடலாம். அது வேகட்டும். இது பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போது பாருங்க, பாதி வெந்திருக்கு. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும். இது முக்கால்வாசி வெந்த உடனே நம்ம சேமியாவை போட்டுடலாம். அப்போ ரெண்டும் சேர்ந்து வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. பாருங்க, ஜவ்வரிசி பாருங்க வெந்துருச்சு, பாதி வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி வறுத்து போட்டோம்னா கடகடன்னு வந்துடும். நம்ம சுடு தண்ணி கூட ஊற்ற வேண்டாம், பச்சை தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாலே அழகாக வெந்துடும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஜவ்வரிசி சேமியா ஜவ்வரிசி பாயசம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி இதுக்கு நான் ஏலக்காவும் போட மாட்டேங்க, குங்குமப்பூ தான் போடுவேன். அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. நம்ம நிறைய பருப்பு வறுத்து போடணும். முந்திரி, அப்புறம் சாரப்பருப்பு, வெள்ளரி விதை, திராட்சை வேணால் போட்டுக்கலாம். சில பேருக்கு திராட்சை பிடிக்காது. எனக்கு திராட்சை பிடிக்காதுங்க பாயசத்தில். அது கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா எனக்கு பிடிக்காது. அதனால் நான் வெறும் முந்திரி, சாரப்பருப்பு, வெள்ளரி விதை இதை மூணுத்தையும் நல்லா வறுத்துட்டு நிறைய பருப்பு போட்டு நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பாயசம். அம்மாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குங்க நான் செய்கிற பாயசம். அவங்களுக்கு வந்து டயபெட்டிக். அவங்க வந்து அப்பா இருக்கும்போது ஒரு பாதி டம்ளர் குடிப்பாங்க. அப்பா சாப்பிட்டுட்டு மேலே அவர் ரூமுக்கு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் வாங்கி குடிப்பாங்க என்கிட்ட. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாயசம். அதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த பாயசம் என் கையால் செய்கிறேன். நாங்கள் சாப்பாடெல்லாம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிட்டோம். இருந்தாலும் சரி பாயசமாவது நம்ம கையால் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சிட்ருக்கேன். இது இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் வெந்துருங்க. வெந்த உடனே நம்ம சேமியா போட்டுடலாம். ஜவ்வரிசி சூப்பராக வெந்துருச்சுங்க. இதை பாருங்க, ஜவ்வரிசியே காணாமல் போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அது முத்து முத்தாக தேளுங்க. அதாவது பாயசம் இப்போ இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபைனலாக நம்ம பாயசம் ரெடி ஆன அப்புறம் அது முத்து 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 முத்தாக இருக்கும் சூப்பராக. இப்போ நம்ம இந்த சேமியாவை போட்டுடலாம். வறுத்து வச்ச சேமியாவை போட்டுடலாம்.
இப்போ இது ரெண்டும் நல்லா சேர்ந்து வெந்த உடனே நம்ம சர்க்கரையை போடலாம். இது கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் ஆகுங்க சேமியா வேகிறதுக்கு. வெந்த உடனே நம்ம சர்க்கரையை போட்டுடலாம். அது வேகட்டும். இப்போது வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம சர்க்கரையை போட்டுடலாம். இது வந்து ஒரு கப் சர்க்கரை, 100 கிராம் சர்க்கரை இருக்குங்க. நான் வந்து 50 கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். சர்க்கரை போட்டோடனே நமக்கு கொஞ்சம் இலகி வரும், தண்ணியாக வரும் பாயசம். இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போடுறாங்க. இன்னும் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஒரு கப் சர்க்கரை, அது அப்படியே 100 கிராம் சர்க்கரை அதே போட்டுடலாம் ஃபுல்லாக. கரெக்டாக இருக்கும். அதாவது ரொம்ப இனிப்பாக இருக்காதுங்க, ரொம்ப இனிப்பாலாம் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நீங்கள் ரொம்ப இனிப்பாக சாப்பிட்றீங்கன்னா போட்டுருங்க, ஃபுல் கப் சர்க்கரையும் போட்டுடலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் நிறுத்திட்டேங்க, போதும், அதுவே போதும். இப்போது ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிட்டு இந்த நட்ஸை ஃப்ரை பண்ணி போட்டுடலாம். போட்டுட்டு சாரிங்க, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் நடு நடுவில் வந்துகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவுக்கு மட்டும் எல்லாரும் வந்திருக்காங்க, இந்த சிஸ்டர்ஸ் எல்லாம். அதனால கொஞ்சம் டிஸ்டர்ப்டு வீடியோ தான் இது. ஒரு கொதி வந்துட்டோங்க, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாயசம் நல்லா திக்காயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டு நட்ஸு வறுத்து கொட்டிடலாம். ஆஃப் பண்ணிட்டேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன், அதே பேன் வச்சுருக்கேங்க. நம்ம ஃபஸ்ட்டே நட்ஸு கூட வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு ஈஸியாக ஆகணும்னா நம்ம ஃபஸ்ட்டே அந்த ஒரு ஸ்பூன் நெய்யிலவே. ஆனால் எனக்கு வந்து இப்படி தாங்க பழக்கம். நான் வந்து ஃபஸ்ட்டு அதை ரெண்டும் வறுத்து எடுத்துட்டு கடைசியில் தான் நட்ஸு வறுத்து கொட்டுவேன். அது முதலையே வறுத்து எடுத்தால் எனக்கு என்னவோ, எனக்கு அது அந்த வேலையே எனக்கு அந்த மாதிரி செய்யவே தெரியல. இப்போது முந்திரி இது எவ்வளோ வேணால் நம்ம இஷ்டந்தாங்க. எவ்வளோ முந்திரி போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயசம். நீங்கள் நிறைய ஒரு 100 கிராம் கூட போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு 50 கிராம் தான் முந்திரி வந்து ஒடிச்சு சின்ன சின்னதாக ஒடிச்சு போட்டிருக்கேன். இது வந்து சாரப்பருப்புங்க. இது வந்து சாரப்பருப்பு. இது வெள்ளரி விதை.
இப்போது நல்லா வறுத்துக்கணுங்க. முந்திரி வறுபட்டுடுச்சு. இந்த சாரப்பருப்பும் வெள்ளரி விதையும் போட்டுடுறேன். அதுவும் வறுத்துடணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு நல்லா வறுக்கும் போதே அது பட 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 படன்னு பொரியும். கொஞ்சம் நல்லா படபடன்னு பொரிஞ்ச உடனே அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து அப்படியே பாயசத்தில் கொட்டிடணும். நட்ஸு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த பாயசத்தோட ஸ்பெஷலே இந்த சாரப்பருப்பும் இந்த வெள்ளரி விதையும் தான். அது வந்து நீங்கள் அது அந்த பாயசத்தில் போடும்போது அது அந்த லுக்கும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதை மாதிரி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் திராட்சையே அவாய்ட் பண்ணிவிடுங்க. திராட்சையே வேண்டாம் பாயசத்தில், இதை போட்டிங்கன்னாலே போதும். இப்போ பொரிஞ்சிடுச்சு, நம்ம கொட்டிடலாம்.
அவ்வளோதாங்க, கொட்டியாச்சு. இப்போது இது வந்து கொஞ்ச நேரம் ஆறணுங்க. இந்த சூட்டில் நம்ம பாலை கொட்டினோம்னா, பாலை ஊற்றினோம்னா பால் வந்து திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாலும் சூடாக இருக்கிறதால. அதனால் கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாலை ஊற்றிடலாம். இப்போது கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த ஒரு 3/4 டம்ளர் பால். பால் நம்ம இஷ்டந்தாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வேணுன்றதை பார்த்துட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். பால் வந்து ஆப்ஷனல், அதாவது ஆப்ஷனல் கிடையாது. பால் எவ்வளோ அமௌண்ட்டு பால் வந்து நீங்கள் வந்து இது பண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எப்படி திக்காக வேணும்னா பாயசம் நீங்கள் திக்காக இது பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் வேணும்னா ஒரு 2 டம்ளர் பால் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது வந்து குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ தாங்க இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்க போகிறது. நீங்கள் ஏலக்காவை விட இந்த குங்குமப்பூ போட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாயசம். நான் போட்டேங்க. இது கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் மஞ்சள் கலரில் வந்துடும்.
அவ்வளோதாங்க. இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அம்மாவுக்கு படைச்சிட்டு நாங்கள் சாப்பிடும்போது சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே எல்லாரும் சாப்பிடுவோம். இதை நீங்கள் கூலாக கூட சாப்பிட்லாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கீர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம், சூடாகவும் சாப்பிட்லாம், எப்படி வேணால் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பாயசம். இதுக்கு ஹைலைட்டே வந்து அந்த சாரப்பருப்பு, அந்த வெள்ளரி விதை, குங்குமப்பூ, அது மூணும் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் please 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 subscribe பண்ணிடுங்க. Thank you friends.